கொத்தனாரே இல்லாம ஒரு வீடு முதல் தளத்துல 15 நாள்ல எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். மிக குறைந்த செலவுல தரமா அதே போல பாதுகாப்பான முறையில வேகமாகவும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. முதல் காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா மேல வந்து அதாவது ட்ரஸ் ஒர்க் ஃப்ரேம் ஒர்க் பண்ணியாச்சு. ரெண்டாவது காணொலியில மேல பஃப் பேனல் கூலிங் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மாட்டியாச்சு. மூணாவது காணொலியில அதாவது light weight panel, easy panel, concrete wall panel இல்லைன்னு சொன்னா Renocon rapid வால் பேனல் வச்சு எப்படி மாட்டியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மூணாவது காணொலியில பேனல்கள் மாட்டப்பட்டிருக்கு. நாலாவது காணொலியில அதோடைய அதாவது ஜாயிண்ட்ல எல்லாத்தையுமே உள்ள வால் புட்டி ஃபில்லிங் மெட்டீரியல் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள தோற்றம் நாலாவது காணொலியில, அதை நாலாவது வீடியோல தெரியுது. இப்ப நீங்க முதல் காணொலியில பாத்தீங்கன்னா உள்புற தோற்றம், அதாவது அதை ஜாயிண்ட் எல்லாமே வால் புட்டி தடவுனது தெரியும், ஃபில் பண்ணது. அது ரெண்டாவது காணொலியில வெளிப்பக்கம் தடவுனது தெரியும். மூணாவது காணொலியில மொத்தமாவே வால் புட்டி தடவியாச்சு. நாலாவது காணொலியில முன்பக்க தோற்றம், அந்த ஃப்ரண்ட் வியூல இருந்து அந்த வீடு எப்படி தெரியுது அப்படிங்கிறத பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படித்தான் அந்த வீடு 15 நாள்ல ரொம்ப வேகமா குறைந்த செலவுல தரமா, அதாவது கொத்தனாரும் இல்லாம அந்த வீடை கட்டி முடிச்சாச்சு. இப்படி உங்களுக்கு தேவைப்பட்டா திரையில உள்ள காப்ளிங் பில்டர்ஸ் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. தென்னிந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் எங்கனாலும் உடனே குறைந்த செலவுல தரமான வீடுகளை உடனே 10-15 நாள்ல கட்டி கொடுக்க தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.